Pradeep ரங்கநாதனுடைய நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த dude படம் என்னதான் வந்து ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே வசூலித்தாலும் ஒரு கலவையான விமர்சனம் தான் வாங்கிட்டு இருக்கு ரசிகர்கள் மத்தியில். கலாச்சார சீர்கேடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில் டைரக்டர் மோகன்ஜி அவர்கள் இந்த படத்தை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது இயக்குனர் சின்ன பையனாக இருக்கிறதால இந்த வயசில் அதெல்லாம் அவருக்கு புரியாது. அவர் சொல்ல வந்த கருத்தை நியாயப்படுத்தி இருக்காரு. செகண்ட் ஆஃப்ல நடந்த கதை நடைமுறையில் எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. இன்னொருத்தருக்கு பிறந்த குழந்தைக்கு இவரோட இனிஷியல் போட்டு அவங்க வீட்டில் அனுமதி கொடுத்தது ரொம்ப அருவருப்பாக இருக்கு. குடும்பங்கள் தியேட்டரில் பார்க்கும்போது முகம் சுழிக்க தான் செய்கிறாங்க. உங்கள் பசங்க இந்த படத்தை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் படத்தை பற்றி பெற்றோர்கள் அவங்க கிட்ட ஒரு விவாதம் வச்சுக்கிறது நல்லது. இந்த படம் அடுத்த தலைமுறைக்கு தப்பான ஒரு உதாரணம். ரொம்ப முற்போக்கா போகிறோம்னு இப்படி ஒரு படம் எடுத்து அது ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி வந்து அவருடைய மன வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் ஆன்டிபிகிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.